ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வருண்ஜோதி டெக்ஸில் தான் இருக்கோம். நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம வருண்ஜோதி டெக்ஸில் என்ன பார்க்க போறோம்னா டாப்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு வந்து நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. And plain yellow colour top. இதில் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எம்ப்ராய்டிங் டிசைன் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டாப்பு. இது வந்து ஓப்பன் டாப்பு. இது வந்து உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி. இந்த டாப் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் காம்பினேஷன், பிங்க்ல நல்ல கலராக இருக்குது. இது வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப் ஃபுல்லாக பிளைனாக இருக்குது. அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போட்டால் காலேஜ் வேருக்கெல்லாம் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இது வந்து ஓப்பன் டாப்பு. இது ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி டூ ஃபிஃப்டி மட்டும்தான் நம்மக்கிட்ட. இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து அம்பர்லா குர்த்தி. இது வந்து உங்களுக்கு வந்து நெக்கு எல்லாமே பிளைனாக கொடுத்து நெக்கில் மட்டும் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டாக வரணுன்றதுக்காக. இது வந்து three fourth sleeve and puff sleeve கொடுத்துருக்காங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு ஒரு அம்பர்லா டாப். இது ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி நம்ம கடையில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அம்பர்லா டாப்பு, நெக்கில் வந்து ப்ளூ கலர் டாப்பு, நெக்கில் வந்து கோல்டன் அண்ட் சில்வர் கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்டு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு, ஸ்லீவில் வந்து பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அம்பர்லா டாப், லாங் டாப்பு. இது உங்களுக்கு நமக்கு இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் கலர் டாப்பு. க்ரீன் கலரில் மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், ஸ்லீவ்ல வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் அம்பர்லா டாப் தான். இதுவும் நம்ம கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளைனான டாப் தான். பட் ஆனால் போடுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு, ஒர்க்கிங் உமன்லாம் வெளியில் போகும்போது போட்டு போகிறதுக்கு பிளைனாக இருந்தாலும் போட்டால் நம்ம போட்டால் ரொம்பவே ராயலாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இதுவும் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். இது பார்த்தீங்கன்னா இது அம்பர்லா டாப் தான். இன்றைக்கி நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டி தான். ரொம்ப பிளைன் டாப் தான். ஆனால் பட் அங்கங்கே எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். ஸ்லீவ்ல வந்து பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் டாப்பு. இந்த டாப்புமே நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ப்ளூ கலரு, ப்ளூவில் வந்து ஒயிட் கலர் டிசைன் தெரியணும், நல்லா டார்க்காக தெரியணுன்றதுக்காக ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். ஸ்லீவ்லையும் வந்து ஒயிட் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓப்பன் டாப். நமக்கு ஓப்பன் டாப் வந்து இதுவும் நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி தான். இது பார்த்தீங்கன்னா இதை வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பிங்க் கலரில் embroidering design and mirror work கொடுத்துருக்காங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது மெத்த கீழெல்லாம் பிளைனாக இருக்கும். பட் நெக்கில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்கனால ரொம்பவே நீட்டாக இருக்கும் போடுறதுக்கு. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயே எம்ப்ராய்டிங் டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு umbrella top. Umbrella top offer ப்ரைஸில் இன்னைக்கு நம்ம கடையில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லா டாப்பு. இதில் வந்து நெக்கில் வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க நமக்கு. Three and three four sleeve கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. இதெல்லாம் வெளியில எடுத்தால் எப்படி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே வரும். ஆனால் இன்னைக்கு நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் கலரு, எங்கேயுமே கிடைக்காது நமக்கு இதெல்லாம். இதில் வந்து நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா டாப்பு. இன்னைக்கு நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ளூலேயே மல்டி கலரில் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடுது. அண்டு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வருது. இது வந்து ஓப்பன் டாப்பு. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளைனான டாப் தான். ஆனால் போடுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. பிளைன் டாப்பாக இருந்தாலும் எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா த்ரீ இதில் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வரும். இது வந்து உங்களுக்கு அம்பர்லா டாப்பு. இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல நம்ம கடையில் டூ ஃபிஃப்டி தான். இந்த டாப் பார்த்தீங்களா, நல்ல டார்க் க்ரீனில் வந்து நல்ல வந்து சில்வர் கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்கு ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப் பண்ணால் பிளைனாக இருக்கும், நெக்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. போக்க வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதுலேயே வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாப்பு. இது இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் நம்ம கடையில். இது பார்த்தீங்களா, இதெல்லாம் கலர்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. இதுலேயே வந்து உங்களுக்கு நெக்கில் வந்து mirror work and embroidering work கொடுத்துருக்குறாங்க. இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் டாப்பு. இதெல்லாம் வெளியில் எடுத்தோம்னா அப்போ எப்படியும் நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். ஆனால் நம்ம கடையில் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. நெக்கில் வந்து மேலே வந்து எம்ப்ராய்டிங் ஒயிட் கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. டாப் கீழே வந்து பார்டர்லேயே வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. போக்க பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நல்ல லா ராயல் இருக்கும் கொடுக்கும். நம்ம கடையில் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இது டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்க டாப்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி டெய்லி டெய்லி ஆஃபர் ப்ரைஸில் இருக்க டாப்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல்ன்ற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வருண்ஜோதி டெக்ஸ் தான். தொடர்ந்து வாங்க. நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. Thank you, bye.